அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் நிறைய கடன் தீர்ப்பதற்குண்டான பரிகாரம் எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறேங்க. டைம் கிடைக்கிறப்ப அதெல்லாம் பார்த்து செய்யுங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து தீரும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இதுக்கு இந்த நாளில் தான் செய்யணும், அந்த நாளில் தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. மேலும் இதை நீங்கள் எல்லா நேரங்கள்லையும் செய்யலாம். அதாவது பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இது போல் இருந்தாலும் வந்து செய்யலாம். எதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது. மேலும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். சரி, எதுக்காக இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யார்கிட்டயாவது நம்பி பணம் வந்து கொடுத்துருப்போம். அவங்க வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மக்கிட்ட வந்து கெஞ்சி கேட்டிருப்பாங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்லி அழுதுருப்பாங்க. உடனே நாமும் வந்து மனசு இறக்கப்பட்டு அவங்களுக்கு பணமாகவோ இல்லை அவங்க அடமானம் வச்சு வாங்கிக்கிட்டோன்னு சொல்லி நம்மளுடைய நகையவோ வந்து கொடுத்துருப்போம். இது வந்து அக்கம் பக்கத்தினர் வீடாக இருக்கலாம், இல்லை உறவுகளுக்குள்ளே இருக்கலாம், இல்லை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம். யாருக்கு வேணாலும் நம்ம இந்த மாதிரி வந்து கொடுப்போம். இப்படியே வாங்கிட்டு போனவங்களில் ஒரு சிலர் வந்து அது தகுந்த சமயம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுப்பாங்க. சில பேர் உடனேவே தந்துடுவாங்க, சில பேர் கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் கொடுப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா அந்த கிணத்துல போட்ட கல்லும்பாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே அந்த விஷயத்தை வந்து விட்டுருவாங்க. நம்ம எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க கிட்ட கெஞ்சி கேட்டு வாங்கினோம், இப்போ நம்ம அவங்களுக்கு தருவதற்கான முயற்சி கூட எடுக்கலையே அப்படிங்கிறதுல அவங்க சுத்தமாக அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அப்படியே அமைதியாக இருப்பாங்க. இது போல் இறக்கப்பட்டு நம்ம கொடுத்துட்டோமேன்னு சொல்லி நாமளும் தலை மேலே கை வச்சு உட்காந்துட்ருப்போம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். ஏற்கனவே இது குறித்து ஒரு பரிகாரம் வந்து நான் போட்டிருந்தேன், கொத்தமல்லி விதைகளை பயன்படுத்தி. அது வந்து நீங்கள் செய்யலாம். நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் தான் தீர்வுன்ட்டு கிடையாது, நிறைய இருக்குது. அதில் எது வேணாலும் செய்யலாம். எது செஞ்சால் பலன் கிடைக்குமோ அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த வகையில் கொடுத்த பணம், கொடுத்த நகை இதெல்லாம் வந்து திரும்ப நமக்கே கிடைப்பதற்குண்டான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அற்புதமான பரிகாரம். அதனால் இது நீங்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். எல்லா நாளுமே வந்து செய்யலாம். ஆனால் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நேரமும் செய்யலாம் தான். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் இருக்கு இல்லையா, இந்த ராகு காலம் முடிவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து கிடைக்கும். தினமுமே வந்து ராகு காலம் வந்துட்டு தான் இருக்கும். இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையா, புதன்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு மணிக்கு வந்து செய்யலாம். இது போல் வந்து செய்யலாம். மற்ற நேரங்களில் செய்யக்கூடாது அப்படின்னா நான் தான் சொன்னேன்ல, இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை, இந்த கிழமை தான் செய்யணுன்ட்டும் இல்லை.
எந்த நேரத்தையும் ஃபாலோ பண்ணவும் தேவையில்லை. இருந்தாலும் இந்த ராகு காலத்தில் அது முடிவதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். அதுக்காக தான் வந்து நான் சொன்னது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமோ அல்லது மஞ்சள் நிறத்துலையோ இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த துணியில் நம்ம மூணு பொருள் வந்து வைக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்தயம், கைப்பிடி அளவுனா நீங்கள் நிறைய கூட எடுக்க தேவையில்லை, கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு. கண்டிப்பாக வந்து கருப்பு எள் தான் வந்து எடுக்கணும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கல்லுப்பு. இவ்வளவுதான், இந்த மூணு பொருள் தான். இப்போ எங்கிட்ட கருப்பு எள் வந்து வீட்டில் இல்லைங்க. இல்லைன்னா நான் உங்களுக்கு செஞ்சே காட்டியிருப்பேன் இந்த பரிகாரத்தை. இப்போ வந்து வெந்தயத்தையும் உப்பையும் மட்டும் நான் போட்டு செஞ்சு காட்டினேன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா அது ரெண்டு மட்டும் போதும்னு வந்து நினைப்பீங்க. கமெண்ட்ல வந்து நீங்கள் எள்ளுன்னு சொன்னீங்க, நீங்கள் எள்ளு போடவே இல்லையே அப்படின்னும் கேட்பீங்க. அதனால தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். இப்படியே வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மூணு பொருள், அந்த மூணு பொருளையும் வந்துட்டு நீங்கள் எடுத்து அந்த வெள்ளை துணியிலையோ அல்லது மஞ்சள் துணியிலோ வந்து வைக்கணும். வைக்கும்போதே நீங்கள் யார்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து பணம் சீக்கிரமாக வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டே வந்து வைங்க. இப்போ ஒருத்தங்க ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட கூட இது போல் கொடுத்துருந்துருக்கலாம். அவங்க நம்மளை ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்க சூழ்நிலை காரணமாக தரதுக்கு தாமதமானாலும் கொஞ்சம் அவங்க மனசில் வந்து நமக்கு சீக்கிரம் தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த பரிகாரம் கொண்டு வரும். அதுக்காக நம்ம இதை செய்கிறோம். அதனால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னுலாம் நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு மூணு மூட்டையாக வந்து கட்டணும். இல்லைன்னா யாரோ ஒருத்தங்களது, அதாவது பெரிய தொகையை கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த திரும்ப வரணுங்கிறதுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமா அடுத்து வேற யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது போல் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. மூட்டை மாதிரி கட்டிட்டு இப்போ இதை நீங்கள் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இவங்களையெல்லாம் வந்து மனசார நினச்சிக்கோங்க. இது போல் வந்து நான் பணம் கொடுத்து உதவி செஞ்சேன், என்ன சூழ்நிலை காரணமோ தெரியல, அவங்க வந்து தருவதற்கு தாமதமாகுது, இல்லை தர மாட்டேங்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் கூட தடு தரல, அதனால வந்து அவங்க மனசில் எனக்கு அந்த பணம் வந்து கொடுக்கறதுக்கு உண்டான எண்ணத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை, அதாவது குபேர மூலைன்னு வந்து சொல்லுவோம், சவுத் வெஸ்ட் கார்னர், இந்த இடங்கள்ல நிறைய பேர்த்து வீடுகளில் பீரோ இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சிருங்க. அந்த மூலையில் வந்து நீங்கள் வைக்கணும். அப்படி மூலையில் பீரோ வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை பீரோவுக்கு அடியிலேயோ அல்லது பீரோவுக்கு மேலேயோ கூட நீங்கள் வந்து வச்சிடணும். இதை நீங்கள் என்னைக்கு செஞ்சாலும் சரி, இப்போ புதன்கிழமை செய்கிறீங்கன்னா அடுத்த புதன்கிழமை வரைக்கும் இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமை செஞ்சிங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்கட்டும். இது போல் ஒரு வாரம் வந்து கணக்கு, ஒரு வாரம் வரைக்கும் அந்த மூட்டை வந்து அப்படியே இருக்கும். அதன் பிறகு நீங்கள் இந்த பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இப்படி போட்டிங்கன்னா அங்கே இருக்கிற ஏதாவது உயிரினங்கள் வந்து அதை சாப்பிட்டு அதனுடைய பசியை வந்து தீர்த்துக்கும். மேலும் நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த நீர்நிலைகளில் கூட இந்த பொருட்களை வந்து கரைச்சி விட்டுடலாம். இந்த துணியை நீங்கள் மறுபடியும் அலசி காய வச்சு திரும்பவும் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சலாம். ஏன்னா ஒரு முறை செஞ்ச உடனேயுமே சுவிட்சு போட்ட மாதிரி நமக்கு ரிசல்ட் எல்லாம் வராது. நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, நம்முடைய கர்மாவின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு உண்டான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரம் நான் வந்து இன்னைக்கு செஞ்சுட்டேன், எனக்கு என்ன ஒரு வாரமாச்சு இன்னும் பணம் வரலையே அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் மனசு விட்டுறக்கூடாது. நீங்கள் செஞ்ச பரிகாரத்துக்கெல்லாம் நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். நீங்கள் செய்ய செய்ய தான் அதற்குண்டான பலனும் கிடைக்கும். அதனால நீங்கள் ஒரு முறை மட்டும் இல்லாமல் அடுத்த முறையும் வந்து இதே போல் வந்து செய்யுங்க. இது கூடவே நான் சொல்கிற இன்னொரு மெத்தடையும் ஃபாலோ பண்ணுங்க. தினமும் காலையில் எழுந்ததும் கண்ணை விழிச்சிட்டு முகமெல்லாம் கழுவிட்டு நேராக சூரிய பகவானை பார்த்து, அதாவது கிழக்க பார்த்து நின்று நான் சொல்கிறத வந்து சொல்லுங்க. ஓம் ரீங் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ யார்கிட்ட நீங்கள் கடன் கொடுத்து இது போல் ஏமாந்து நிற்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை இந்த இடத்துல சொல்லணும். இப்போ வந்து நாங்கள் வந்து மோகன் அப்படிங்கிறவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டோம். அதனால இந்த இடத்துல வந்து அவங்க பேரை வந்து நான் சொல்கிறேன். ஓம் ரீங் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய மோகன் குமார் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய. இப்போ புரியுதுங்களா? இப்போ வந்து நான் யார்கிட்ட ஏமாந்தமோ அவங்களுடைய பெயரை வந்து சொல்லி நீங்கள் இந்த ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்யன்னு சொல்லியிருக்கேன். இப்படி சூரிய பகவானை முன்னிறுத்தி இந்த வேண்டுதலையும் நம்ம வைக்கிறோம். இப்போ நவகிரகங்கள்ல ஒன்பது பேர் இருந்தாலும் நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இதுல சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் தான். இந்த சூரிய பகவான் நாம பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரிகிறாரு. நம்ம யாருக்கிட்ட கடன் கொடுத்து ஏமாந்தோமோ அவர் பார்க்கும்போது அவருக்கு தெரிவார். அதாவது நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே கடவுள் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சூரிய பகவான் இருக்கார். இங்க அவர்கிட்ட நீங்க இந்த கோரிக்கையை முன் வச்சு வேண்டுனீங்க அப்படின்னா அவர் அப்படியே நம்ம யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தோமோ அவங்க மனதிற்குள்ள இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துவார். சேர்த்திட்டு அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஏமாத்துறது தப்பு, தாமதம் பண்றது தப்பு, சீக்கிரமா அவங்களுடைய கடனை மொத்தமாவோ அல்லது சிறுக சிறுகவோ கொடுத்து அடைக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தை வந்து கொண்டு வருவார். இது நீங்க தினமுமே கூட சொல்லலாம். ரூல்ஸ் அண்ட் ஃபார்மாலிட்டிஸ் எதுவுமே இல்லை இல்லையா? இப்போ இந்த மூட்டையை வந்து வாரத்துக்கு ஒரு முறை மாத்தினா போதும்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்படி சூரிய பகவான் கிட்ட வேண்டிக்கிறத நீங்கள் தினமும் காலையில் ஒரு ஒரு நிமிஷம் செலவு பண்ண மாட்டீங்களா? நம்ம எவ்வளவு பணம் கொடுத்து ஏமாந்துருக்கோம்ல, அந்த பணம் நமக்கு திரும்ப கிடைக்கணும்னு இப்படி ஒரு நிமிஷம் நம்ம வேண்டிக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாதே. அதனால நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் இது போல் சூரிய பகவானை வேண்டிக்கோங்க. கட்டாயம் வந்து நீங்கள் செஞ்ச பரிகாரத்தில் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் பலன் கிடைக்குது அப்படின்னாலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இப்படி சூரிய பகவான் கிட்ட முறையிடும்போது கிடைச்சே தீரும். சரிங்களா? அதனால் வந்து நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இது போல் இன்னும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது, அதில் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு நினச்சிங்கனாவோ, இல்லை இது போலவே நிறைய பேர் பாவம் பார்த்து கடனை கொடுத்துட்டு இன்னும் வசூல் பண்ண முடியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் பயன்படுட்டும்னு நினச்சிங்கனாவோ தயவுசெய்து இதில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.